கொஞ்சம் கொஞ்சமாக ஆறு மாதமாகவோ ஒரு வருடம் இரண்டு வருடமாகவோ நம்ம உடல் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் வந்து ஏற்படுது. ஸோ கிராஜுவலாக நம்மளுடைய வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. உடலோட தோற்றம் பார்த்தோம்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நிறைய பேர் என்கிட்ட காட்டுற விஷயம், மேம் போன வருஷம் நான் எப்படி இருந்தேன்னு பாருங்கள், இப்போ இவ்வளோ குண்டாயிட்டேன். இதுக்கான ரீசன் நான் வந்து ரொம்ப அதிகமான உணவு எடுக்கிறது கூட கிடையாது. இருந்தாலும் உடலில் இந்த மாதிரி ரொம்ப சதைகள் ஃபேட் ரொம்ப டெபாசிட் ஆன மாதிரி இருக்குது. ஒபிசிட்டியாக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பார்த்தோம்னா நம்ம தோலை வந்து தொட்டு பார்த்தோம்னா ரொம்ப லூஸாக இருக்கும், தொல தொலன்னு இருக்கிற மாதிரி இருக்குது, ஊளை சதை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்? இரவு நேரத்தில் நேரம் கடந்து இதுதான் ஒரு முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுறதுலேருந்து நிறைய பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைகள், இதை தொடர்ந்து நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாயிட்டே போகுது.